அன்புமணிகிட்ட தலைவர் போஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, அவர் எப்படி நடத்துகிறாரு பாருங்கள் கட்சி, உங்கள் பையன் தானே அவர். அது குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனைன்னா தலைவர் தீர்ப்பார். குடும்ப தலைவரே பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ணுறது? பாமகலையும் ஒரு மதிப்புமிக்க ஒரு ஆள் யாரும் கிடையாது தீர்த்து வைக்கிறதுக்கு. அவங்க சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அப்பாவும் பையனும் இன்னொருத்தர் சொன்னால் கேட்பாங்கன்ற அளவுக்கு அங்கே ஆள் இல்லை.
ராமதாஸ் அவர்களுடைய விருப்பமே திமுக கூட்டணியில இருக்கணும்ன்ற விருப்பமா இருக்கு.
தேர்தலுக்கு முதல்ல 3 மாதத்துக்கு முன்னாடி பலவிதமான மாற்றங்களை தமிழ்நாடு சந்திக்கும். அதில் இதுவும் ஒன்றா இருக்கலாம், சொல்ல முடியாது, என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அன்புமணி பாமக ஒரு பக்கமும் ராமதாஸ் பாமக ஒரு பக்கமும் இருந்தால் நீங்கள் எந்த பிற்பட்ட மக்களுக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சீங்களோ அந்த அந்த மக்களுக்கு தான் அது பின்னடைவு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திருப்பெரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாமக கட்சியில ஏற்கனவே பல குழப்பங்களானது போயிட்டு இருக்கு. அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே பிரச்சனை போயிட்டு இருந்தது. இதுல ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையாகவே அன்புமணி அவர்கள் வந்து நிறைய வாக்குவாதங்கள் வந்து நடத்தினாரு. அவங்களுடைய தாயே வந்து பாட்டிலாலாம் அடிக்க வந்தார் இப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ சமீபத்துல ஒரு காணொலி வந்து வெளியாகி இருக்கு. அன்புமணி அவர்கள் அவங்களோட தாயை போய் வரவேற்கிற மாதிரியான ஒரு காணொலி. இது எதற்காக இருக்கும்? இந்த வெளிப்படையா இந்த கருத்தை வச்சதுனாலேயே இந்த காணொலியை பூஸ்ட் பண்றாங்களா? அன்புமணி அவர்களுக்கு ஆதரவால உள்ளவங்க வந்து இந்த காணொலியை வந்து எடுத்தாங்களா? இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து இதுல இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இது ஆக்சுவலாக இது முழுக்க குடும்ப விஷயந்தாங்க.
ம்
குடும்பத்தை அந்த அந்த முகுந்தனை வந்து இளைஞரணியோட தலைவராக கொண்டு வரணும். அது அன்புமணி இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலான்றதுலேருந்து தகராறு ஆரம்பிக்குது.
ம்
அப்புறம் ராமதாஸ் அவர்களுக்கு என்னென்னா கட்சியுடைய கூட்டணி சம்மந்தப்பட்ட முடிவுகள்லாம் தான் தான் எடுக்கணும். அன்புமணி தலைவர் இல்லை, இந்த வாட்டி வரப்போகிற எலெக்ஷன்ஸில் கூட்டணி பற்றின முடிவுகள் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறார். கூட்டணி பற்றின முடிவுகள்னால் கூட்டணிக்கான இடங்கள் பேசுகிறது, வேறு பல விஷயங்கள்லாம் அதில் இருக்கிறதுனால அவர் தான் அந்த முடிவை நான் தான் எடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
ம்
அதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் போயிட்டுருக்கு.
ம்
அன்புமணியை தலைவராக 22ல் அவர் தானே தேர்ந்தெடுத்தார்.
அதான் பெரிய தப்புன்னு வர சொல்றாரு.
அவருக்கு அவர் தப்புன்னு இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்?
அதை
ஒரு இன்னொரு பொதுக்குழு கூட்டி அவரை நீக்கணும் வேணும்னா அவர் பொதுக்குழு கூட்ட சொல்லுங்கள். பொதுக்குழு அவர் கூட்டலாமே தவிர அவருக்கு வந்து நிர்வாகிகள் மத்தியில் அன்புமணிக்கு தான் நிறையா ஆதரவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆதரவு இருக்கு.
அதனால் அவர் கூட்டத்துக்கு யோசிக்கிறாங்க. ஸோ அது குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனைன்னா தலைவர் தீர்ப்பார்.
ம்
குடும்ப தலைவரே பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ணுறது? குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்தால் ஒரு பெரியவர் அந்த குடும்பத்தோட தலைவர் தீர்த்து வைப்பார். குடும்பத் தலைவரே பிரச்சனைக்கு ஒரு பார்ட்டியாக இருக்காருன்னா அப்போ யார் வந்து தீர்ப்பாங்க?
ம்
பாமகலையும் ஒரு மதிப்புமிக்க ஒரு ஆள் யாரும் கிடையாது தீர்த்து வைக்கிறதுக்கு. அவங்க சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அப்பாவும் பையனும் இன்னொருத்தர் சொன்னால் கேட்பாங்கன்ற அளவுக்கு அங்கே ஆள் இல்லை. குடும்பத்தாலேயும் முடியல. அப்போ என்ன பண்ணுற முடியும்? குடும்பத்துக்குள்ளே உட்காந்து பேசிக்க முடியல. அது குடும்பத்துக்கு வெளியிலேருந்து பல அழுத்தங்கள் ஒரு வேளை வருதோன்னு தெரியாது. அதனால் அவங்களுக்காக முடியல. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த தகராறு நீடிச்சிட்டே இருக்குது, இடைவெளி அதிகமாகிட்டே இருக்குது.
சார் இப்போ அன்புமணி
என்ன கேட்டால் வந்து அன்புமணிகிட்ட தலைவர் போஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, அவர் எப்படி நடத்துகிறாரு பாருங்கள் கட்சி, உங்கள் பையன் தானே அவர். அதை விட்டுட்டு எதுக்கு குறுக்க பூந்து அவர் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இப்போ ராமதாஸ் அவர்களுடைய வீட்டில் வந்து ஒட்டு கேட்கும் கருவி வந்து இருக்கு அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு பின்னாடி விசாரணைக்கு பிறகு அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் தான் வச்சாங்க அப்படின்ற மாதிரியான வெளிப்படையா செய்திகள்லாம் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? இது வந்து அன்புமணி அவர்களுடைய அரசியலுக்கு ஏதாவது ஒரு பின்தங்கிய விஷயங்களா அமையுமா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
தெரியல, அவர் அன்புமணி தரப்பு ஆட்கள் அதை வச்சாங்களா இல்லை வேறு யாராவது வச்சாங்களா அப்படின்னு தெரியல. அந்த ஒட்டுக்கை அது பற்றி ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க
அதான் சார் இப்போதான் வந்திருக்கு அந்த மாதிரி, அது அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்தா வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உறுதியாக யாரும் நிரூபிக்கலைல்ல. ஏதாவது இன்வெஸ்டிகேஷனில் நிரூபிக்கப்பட்டிருக்கா? டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்ப்பதற்கு பல பேர் போகிறாங்க, பல பத்திரிகையாளர்கள் போகிறாங்க, பல அரசியல்வாதிகள் போகிறாங்க, பல பேர் போகிறாங்க. யார் என்ன பண்ணாங்க நமக்கு என்ன தெரியும் சொல்லி அவரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து யார் வச்சாங்கன்றதை தீர விசாரித்து தான் முடிவு பண்ணணும். ஆக்சுவலாக வந்து
இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாரு, அதாவது பாமக திமுக கூட்டணியில இருந்தாதான் பாமக கட்சிக்கும் சரி அந்த சமுதாய பின்னணிக்குமே வந்து ஒரு நல்ல விஷயமா அமையும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ராமதாஸ் அவர்களுடைய அவருடைய விருப்பமே திமுக கூட்டணியில இருக்கணும்ன்ற விருப்பமா இருக்கு. இது எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க சார்? எந்த கூட்டணியில இடம்பெற
செல்வ பெருந்தகை சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்க முடியும். பாமக வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறது வந்து அது ஸ்டாலின் வந்து அது இல்லாதையே வெற்றி பெற்றுட்டு இருக்கார். 3 எலெக்ஷனாக பாமக இல்லாதானங்க வெற்றி பெறாரு. எதுக்கு பாமக அவர் கூப்பிடணும்? பாமக இல்லாதனால அவருக்கு அட்வான்டேஜ் இருக்குது. வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டுகள் கிடைக்குது, வன்னியர் ஓட்டுகளும் கொஞ்சம் திமுகவுக்கு கிடைக்குது, அதுக்கப்புறம் தலித் ஓட்டுகளும் கிடைக்குது. எதுக்காக வந்து ஒரு பாமகவை சேர்க்கணும் அவர்?
ஆனா திருமாவளவன்ட்ட வந்து இதை பத்தி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
எந்த பிரிவாக இருந்தாலும்
இப்ப பாமக இருக்கிற கூட்டணியில அவர் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பாமக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி திருமாவளவனோட காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு.
தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தலுக்கு முதல்ல 3 மாதத்துக்கு முன்னாடி பலவிதமான மாற்றங்களை தமிழ்நாடு சந்திக்கும். அதில் இதுவும் ஒன்றா இருக்கலாம், சொல்ல முடியாது, என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த 6-7 மாதம் இப்படியே பேச்சுக்கள் போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பாமக சேர்க்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இல்லை. பாமக இல்லாதே ஒரு வெற்றியை பார்த்துட்டு இருக்காரு. எதுக்காக சேர்க்கணும்? தேவையில்லாமல் சேர்க்கணும் அவங்க.
சரி, இப்ப அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால தனித்தனியா கட்சியை பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி பிரிஞ்சா அன்புமணி அவர்கள் பாஜக கூட்டணி கூடயும் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணி கூடயும் போவாரு, இப்படியெல்லாம் வந்து கருத்து
முதல்ல அவங்க முதல்ல பிரிஞ்சு போய் அவங்க போனாங்கன்னா முதல்ல அந்த பாமக பலவீனம் அடையும். பாமக பலவீனம் அடைஞ்சால் நீங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் உங்களுக்கு நீங்கள் கேட்குற இடம் கிடைக்காது.
கிடைக்காது.
அந்த தொண்டர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போ பலவீனமாக போனால் உங்களுக்கு தானே நஷ்டம். அந்த ஆங்கிளில் போகக்கூடாது ஆக்சுவலாக. அதனால் அவங்க ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒன்றுபட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கூட்டணி கவர்மெண்ட்டு, அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களில் கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவாக பேசலாம். நீங்கள் பிரிஞ்சு போய் பலவீனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு கூட்டணி, அவங்க ஒரு கூட்டணி. இது கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க பாருங்கள், சிபிஎம் ஒரு கூட்டணியில் இருப்பான், சிபிஐ ஒரு கூட்டணியில் இருப்பான். அந்த மாதிரிலாம் கடந்த காலத்தில் பலது நடந்திருக்கு. அந்த மாதிரி ஆகிடுங்க. கடைசியில் anbumani பாமக ஒரு பக்கமும் ராமதாஸ் பாமக ஒரு பக்கமும் இருந்தால் நீங்கள் எந்த பிற்பட்ட மக்களுக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சீங்களோ அந்த மக்களுக்கு தான் அது பின்னடைவு.
ராமதாஸ்
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மக்களுக்கு அது பின்னடைவு. அந்த மக்களுக்காகவே நீங்கள் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஸோ எனக்கு தெரிஞ்சவரையும் தேர்தல் நெருக்கத்தில் அவங்க ஒன்றுபடலாம் அப்படின்ற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றுபடலைன்னா அவங்க கேட்குற சீட் கிடைக்காது எந்த கூட்டணியில் போனாலும். நீங்கள் 30ஓ 25ஓ 40ஓ ஏதோ கேட்குறீங்க வச்சுக்கோங்க, அவங்க எதிரில் இருக்கிற கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி உங்களுக்கு கொடுக்க மாட்டான்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து பாமக கூட்டணி எல்லாம் பெருசா வரணும்னு விரும்பலன்னு சொன்னீங்க.
அவர் விரும்பலை அவர் ஆக்சுவலாக.
ஆனா இப்போ விசிகவை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கியை நிரூபிக்கல. ஆனா அவங்க வாக்கு வங்கியை நிரூபிச்ச ஒரு கட்சி தானே, அப்புறம் ஏன் பாமகவை வந்து வேணாம்னு சொல்ல போறாரு? இப்படியெல்லாம் வந்து ஒரு கருத்துக்கள் இருக்கே.
இல்லை, அவங்க இருந்து அவங்க எல்லாரையும் வெற்றியை பார்த்துன்னு இருக்கிறப்ப எதுக்கு அவங்கள சேர்க்கணும்? இப்போ ஏற்கனவே திமுகவில் வந்து கமலஹாசன் வந்திருக்காரு, தேமுதிக பேசிகிட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்கு அவங்கள போய் சேர்க்கணும்?
ம். ம்.
தேமுதிக வந்து எந்த விதமான ஜாதி சாயமும் இல்லாமல் எல்லா தொகுதிகள்லையும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வச்சிருக்கிற ஒரு கட்சி. இப்போ ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் ஒரு 500 ஓட்டு 1000 ஓட்டில் தோக்கிறது ஜெயிக்கிறது இருக்கிறதுனால இந்த மாதிரி தேமுதிக மாதிரி கட்சிகள் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கலாம்.
ம்.
அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஸ்டாலின் பார்ப்பாரே தவிர பாமக மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் செல்வாக்காக இருக்கிற கட்சியில் ஒரு ஜாதி சாயம் பூச்சிருக்கிற கட்சியை அப்படி பார்ப்பாருன்னா அது அவங்க இல்லாதே அவர் வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார். அதனால் அவர் பார்க்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
ம். சார், தொடர்ந்து இந்த மகளிருக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க.
ஆக்சுவலாக
sowmiya anbumani அவர்கள் ஏற்கனவே யாருக்கு வேணும் 1000 ரூபாய் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அன்புமணி அவர்களுமே வந்து 1000 ரூபாயை குறித்து விமர்சனங்கள் வச்சிருக்கிறாரு. 1500 ரூபாய் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து அதிமுகவினுடைய ஒரு ப்ரெஷர் கொடுத்தது பின்னால தான் அந்த ஊக்கத்தொகையுமே விரைவாக கொடுக்கப்பட்டது, இப்படியெல்லாம் வந்து குறிப்பிடுறாரு. அந்த ஊக்கத்தொகையை வைத்து இப்போ பண்ணக்கூடிய அரசியல் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ஊக்கத்தொகை வந்து பெண்களுக்கு பெரிய அளவுக்கு உதவியாக இருக்குங்க. ஒரு கிராமத்தில் போய் பாருங்கள், கிராமத்தில் போய் கேளுங்க, அந்த பெண்கள் வாங்குகிற பெண்கள் எவ்வளோ உதவியாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கிராமத்தோட பொருளாதாரமே ஏறுதில்லை, அங்கே இருக்கிற கடைகளில் விற்பனை அதிகரிக்குது இல்லை, பெண்கள் தங்களுடைய செலவு அதுலேருந்து ஈடுகட்டுறாங்கல்ல, எவ்வளவோ உதவி விதத்தில் அவங்களுக்கு உதவியாக இருக்குல்ல. அந்த பயனடைஞ்ச பெண்களை போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, உங்கள் கிராமத்தில் 100 பெண்கள் இருக்காங்கன்னா இப்போ 40 பெண்களுக்கு 40 50 பெண்களுக்கு கிடச்சிருக்கலாம்.
ம்.
அந்த பெண்களை கேளுங்க. இன்னும் இப்போ வரப்போகிற காலத்தில் இன்னொரு 30 பெண்களுக்கு அதிகமாக 100 பெண்கள் இருந்தாலும் 70 பெண்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு போகும் நிலைமை. ஸோ அவங்க வாங்குகிற லேடிஸ் அவங்க எவ்வளோ பெனிஃபிட் ஆகிறாங்க, அதை வாங்கி உடனே ஹஸ்பண்ட்டை கொடுத்தா ஹஸ்பண்ட் போய் டாஸ்மாக்கை கொடுத்துறாரு அப்படின்னு ஒரு கதையை கட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க.
ம்.
சில குடும்பங்களை குடிக்கிறாங்க, அதுக்குன்னு இந்த 1000 ரூபாய் அந்த பெண்ணோட அக்கௌண்ட்டில் அந்த 1000 ரூபாய் விழும்போது எப்படிங்க ஆம்பளை எடுத்துன்னு போவான் அவன்? அதெல்லாம் வந்து அதை அந்த குடும்பத்துக்கு தான் பயன்படும். ஆம்பளை குடிக்கிறான்றது வேறு விஷயம், மதுக்கடைகளை மூடணுன்றது வேறு விஷயம். அந்த 1000 ரூபாய் எடுத்து போய் குடிக்கிறான், கவர்மெண்ட் அதை அப்படி இப்படி கொடுத்து அப்படி வாங்கிடுறாங்கன்றதெல்லாம் பிரச்சாரத்துக்கு வேணால் நல்லா இருக்கலாமே தவிர உண்மை நிலை அப்படி கிடையாது. அது அந்த பெண்களுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு ரொம்ப உதவுறது முக்கியமான விஷயம்.
உறுப்பினர் சேர்க்கையில வந்து ரொம்பவே வந்து தரக்குறைவா நடத்துறாங்க. இப்ப எப்படி ஓசி பஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அமைச்சர்கள் பேசுனாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இந்த 1000 ரூபாயை வச்சு பெண்கள் நீங்க 1000 ரூபாய் வாங்குனீங்கல்ல வந்து சேர்ந்துருங்க உறுப்பினர், அப்படிதான் வந்து இந்த 1 கோடி பேரை சேர்த்தாங்க. இப்படி சில பிரச்சாரங்களும் போயிட்டு இருக்கு. வீடியோ காணொலிகளும் நம்மளால பார்க்க முடியுது. சில காணொலிகள் இணையதளங்கள்ல வருது. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நம்ம அந்த காணொலிகள்லாம் முழுசாக நம்புறதுக்கு யோசிக்கணும் முதல்ல. ஏன்னா இப்போல்லாம் வந்து காணொலிகள்லாம் இல்லை, அதெல்லாம் பாஜக அதிமுக ஐடி விங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது.
அதெல்லாமே செட்டப்னு நினைக்கிறீங்களா? பண்ணுவாங்க.
நம்ம பாயிண்ட் அது இல்லை. ஒருத்தன் வந்து சேர்றான்னா வந்து அவன் மனசு திருப்தியாகி தான் சேருவான். அப்புறம் அவன் ஓடிபி நம்பர்லாம் கொடுத்து அவனை செக் பண்ணுறாங்க டிஎம்கே ஹெட் குவார்ட்டர்ஸில், நீங்கள் உண்மையிலே சேர்ந்தீங்களா, அவங்கள ஏதாவது வற்புறுத்தினாங்களா, அதெல்லாம் கேட்டு தான் அவங்கள சேர்க்குறாங்க. அதனால் வந்து வற்புறுத்தி சேர்த்தாங்கன்னா அது திமுகவுக்கே பயனில்லாத போயிடும். அது ஆக்சுவலாக வந்து சரி, நீங்கள் ஒருத்தர் வாலண்டியராக சேர்கிறதுக்கும் வற்புறுத்தி சேர்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
திமுக அந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்து வற்புறுத்தி சேர்த்தாங்க வச்சுக்கோங்க, அது வந்து உண்மையான ஒரு நம்பர்ஸ் கொடுக்காது உங்களுக்கு. ஆக்சுவலாக அது வந்து உங்களுக்கு வந்து அவங்க நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வற்புறுத்தி நீங்கள் சேர்ந்தேன்னா ஒரு வாக்குச்சாவடியில் 1500 1300 பேர் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வாக்குச்சாவடியில் ஒரு 15 பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸு. ஒரு திமுகவில் அந்த கிளைக்கழக செயலாளர் அவன் ஒரு 10 பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க தான் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க, ஓரணியில் திரள்வோம் விஷயத்தை. அவங்களுக்கு அந்த 1200 ஓட்டர்களில் எல்லாரையும் பர்சனலாகவே தெரிஞ்சிருக்கும், யார் யார் எந்த கட்சின்னு கூட தெரிஞ்சிருக்கும். அப்போ போய் எப்படிங்க கம்பல் பண்ண முடியும்? ஏற்கனவே உறுப்பினராக இருக்காங்களே திமுக, அவங்களோட உறுப்பினர் சேர்க்கையை ரெனியூ பண்ணுறாங்க, புதுப்பிக்கிறாங்க, அப்புறம் புதுசாக சேர்க்குறாங்க. நீங்கள் புதுசாக சேர்க்கும்போது யாரையுமே வற்புறுத்த முடியாது. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கிராமத்தில் தெரிஞ்சவன் தான் இருப்பான். போகிறவன் யார்? போகிறவன் அந்த கிராமத்தை சேர்ந்தவன் தானே. புதுசாக போகிறான், அந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான் போகிறான். அவன் போயிட்டு இந்த ஏடிஎம்கே குடும்பத்தில் போயிட்டு ஒருத்தரை வற்புறுத்துவான். அவனுக்கு தெரியும் எந்த குடும்பம் வந்து எந்த கட்சி சாராமல் இருக்கான்னு தெரியும்.
கட்சி சார்ந்த
அந்த குடும்பத்தில் போய் திமுக சேருங்கன்னு கேட்பான். அவங்கள வந்து வேணாம் சார் இருங்க, உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வந்து ஒருத்தர் வந்து உரிமை தொகை வாங்குறாரு, உங்கள் குடும்பத்தில் வந்து இலவச பஸ் பயணம் போகிறாங்க, உங்கள் குடும்பத்தில் புதுமை பெண் திட்டத்தில் ஒரு 1000 ரூபா வாங்குறாங்க ஒரு லேடி, காலேஜ் போகிற லேடி, இல்லை ஒரு பையன் காலேஜ் போகிற பையன் 1000 ரூபா வாங்குறான், இல்லை உங்கள் குடும்பத்தில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமில் ஒரு குழந்தை ஸ்கூலில் சாப்பிடுது, இல்லை உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பெரியவருக்கு வந்து மாதம் மாதம் பிபி சுகர் மாத்திரையெல்லாம் கரெக்டாக கொண்டு கொடுத்து செக்கப் பண்ணுறாங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஆக்சிடென்ட் ஆனபோது 48 மணி நேரத்தில் ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஃப்ரீயாக ட்ரீட் பண்ணாங்க திமுக ஆட்சியில், அதனால் பெனிஃபிட்டாக இருக்கார், பொழைச்சி வந்திருக்காரு.
குழந்தை
இப்படியே நான் ஒரு 10 திட்டத்தை நான் சொல்லிட்டு போகிறேன் வச்சுக்கோங்க. இதிலெல்லாம் பயனடைஞ்ச ஒருத்தன் கூட சேர மாட்டானா? சேர மாட்டானான்னு இதெல்லாம் பயனடைஞ்சிருக்கான்ல. ஒரு குடும்பத்தில் ஒரு பெரியவர் இருக்கார், அவருக்கு மாதம் மாதம் பிபி சுகர் மாத்திரையை பப்ளிக் ஹெல்த் சென்டர்லேருந்து நேராக கொண்டு கொடுக்குறாங்க. அவர் ஆஸ்பத்திரிக்கே வர வேண்டான்றாங்க, அங்கேயே பிபி செக்கப் பண்ணுறாங்க, அங்கேயே சுகரை செக்கப் பண்ணுறாங்க, அதுக்கேற்றபடி மாத்திரையை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் பெனிஃபிட் ஆகிட்டு இருக்காங்க அதில். அப்போ அந்த பெரியவர் என்ன சொல்லுவார், நீங்கள் இவ்வளோ பண்ணீங்க, எனக்கு எவ்வளோ சிரமத்தை குறைச்சிங்க, திமுக ஸ்டாலின் பண்ணிட்டார் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அவர் இது மாதிரி எவ்வளவோ ஸ்கீம்ஸ் இருக்குங்க, பெனிஃபிட் ஆகிற ஸ்கீம்ஸு. நீங்கள் திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் பலது சொல்கிறீங்கல்ல, திமுகவுக்கு ஆதரவான விஷயங்களும் பலது சொல்லலாம். அப்போ அப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லி அவங்க சேர்ப்பாங்க அவங்க ஆக்சுவலாக. ரெண்டாவது, நீங்கள் அந்த கிராமத்தில் போய் நீங்கள் வந்து கண்ணாபின்னா நாட்களை வற்புறுத்தி சேர்க்க முடியாது.
ம் ம்
சேர்த்தானே ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாமா மச்சான் தெரிஞ்சவனாக இருப்பான், பங்காளியாக இருப்பான். அவனை எப்படி நீங்கள் சேர்ப்பீங்க?
ம்
ஒரு வாக்குச்சாவடியில் அட்டாச்மெண்ட் இருக்கிற ஒரு 1500 பேரை ஈஸியாக தெரியுமே. அங்கே இருக்கிற திமுக காரனுக்கு தெரியும், இந்த யார் அதிமுக காரன் தெரியும், யார் காங்கிரஸ்காரன் தெரியும், யார் பிஜேபிக்காரன் தெரியும். அவனை போய் வற்புறுத்தி சேர்க்க முடியுமா? நடுநிலையாக இருக்கிறவனை சேர்ப்பான், அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த ஸ்கீம் வந்து வெற்றியாக அடைஞ்சதை பார்த்து பொறாமையில் சொல்கிற விஷயம் ஆக்சுவலாக.
இப்போ நயினார் நாகேந்திரன் விருதுநகர்ல வந்து உறுப்பினர் சேர்க்கை போயிருந்தாரு. அப்போ வந்து சோறு கூட போடுறோம், ஆனா வாக்கு மட்டும் போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ற அந்த காணொலியை பார்க்க முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் வந்து அது கேமரா இருக்குன்றது தெரியாம அதை வந்து நகைப்போட பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் அதிர்ச்சி அடைஞ்சாரு. இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த பாஜகவுக்கு கள நிலவரத்துல இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்றத இந்த காணொலி மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை, பாஜகவுக்கு வந்து ஓரளவுக்கு ஆதரவுகள் இருக்குங்க.
ம்
நகர்ப்புறத்தில் இருக்கிற ஒரு நடுநிலை இடைநிலை ஜாதிகள் இருக்குல்ல, உயர் ஜாதிகள் இருக்குல்ல, இடைநிலை உயர் ஜாதிகள், அந்த ஜாதிகள் மத்தியில் பாஜகவுக்கு ஒரு ஆதரவு இருக்குது.
ம்
அது உயர் ஜாதி கட்சி மாதிரி தான் இருக்குது.
ம்
உயர் ஜாதிகளில் அவங்க ஆதரிப்பாங்க. கிராமங்களில் இருக்கிற எளிய மக்கள்லாம் வந்து இவங்களை ஆதரிப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ம்
மத ரீதியான ஒரு விஷயத்தை பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் அவங்களுக்கு பலன் கொடுக்குன்னு தெரியாது. பழனி முருகன் மாநாடு அது இதுன்னு ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் பாஜகவுக்கு இங்கே அடிப்படையாக வந்து ஒரு அடித்தட்டு மக்கள்கிட்ட வந்து பெரிய ஆதரவு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
சார், அடித்தட்டு ஓகே, அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, இல்ல உயர் ஜாதியான மக்கள் வந்து எல்லாருமே வந்து இப்போ இஷ்யூஸ் பேஸ் பண்ணி தானே அடுத்த ஒரு ஆட்சியை வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
உயர் ஜாதி மக்கள்கிட்ட இருக்கும்.
இப்போ அதிமுகவில் இந்த பிரச்சனைகள் நடந்ததுன்னு சொல்லி தான் திமுகக்கு மாறினாங்க. திமுக அதிமுக அப்படிதான் போயிட்டு இருந்தது. இப்போவுமே வந்து இஷ்யூஸ் பேஸ் பண்ணி திமுக ஆட்சியில அதிருப்தி, இந்த பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிப்படையில வாக்கு போடுவாங்களா, இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரியான பிரச்சாரங்கள் ஐடியாலஜிஸ் பேஸ் பண்ணி எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஐடியாலஜி பேஸ் பண்ணியும் அவங்க வாக்கு கேட்பாங்க. பிஜேபி தமிழ்நாட்டுக்கு பண்ணுற விஷயங்கள்லாம் துரோகங்கள்லாம் சொல்லியும் வாக்கு கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க சொல்கிற திட்டங்களை வச்சும், நான் இப்போ ஒரு பல திட்டங்களை சொன்னேன்ல, அதில் பெனிஃபிட்டாக அவங்க இருப்பாங்கல்ல, 3 கோடி பேர் பெனிஃபிட்டாக இருக்காங்களாம், அதில் ஒரு 2 கோடி பேர் ஓட்டு போட்டாலே ஒரு ஆட்சிக்கு வந்துடலாமே, அதுதான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க வீட்டுக்கு வீடு போய்.
ம்
ஸோ அது மாதிரி ட்ரை பண்ணி ஓட்டு கேட்பாங்க. ஒரு ஆட்சி வந்து பாசிட்டிவாக விஷயத்தை சொல்லி அடுத்த ஆட்சி வருதுன்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம்.
ம்
நெகட்டிவ் ஓட்டு வாங்கிடலாம், ஆட்சிக்கு எதிரான குற்றங்களை சொல்லி ஓட்டு வாங்கிடலாம். ஆட்சிக்கு ஆதரவான விஷயங்களை சொல்லி ஆதரவான பாசிட்டிவ் ஓட்டு வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அதை திமுக ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு எதிரான விஷயங்களும் நிறையா இருக்குது, ஆதரவான விஷயங்களும் அவங்க சொல்கிறாங்க நிறையா. பயனடைஞ்ச ஒருத்தர் வந்து நமக்கு ஓட்டு போடுவாருன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதெல்லாம் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான், பாசிட்டிவான ஓட்டு வாங்குறது அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், இன்றைய கள நிலவரங்கள் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
Thank you.